இல்ல குடிச்சுக்கோ.
அதெல்லாம் குடுக்காதம்மா.
கையில ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணுமா? வேணாமா வேணாமா? இந்த செடி பிடி. இந்தா, இந்தா, இந்தா. இந்தா. இந்தா, இந்தா. புடி, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
பாப்பாட்ட ஏதாவது பேசுமா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாருங்க. டேய் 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 டேய், ஏன் கத்துற? பசிக்குதா? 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 பசிக்குதாம்மா? பசிக்குதா? இருக்குதா? பசிக்குதா? ஓய் ஓய், என்ன? ம்? என்ன? ஆ? என்ன பசிக்குதா? ம்? பசிக்குதா? பசிக்குதாம்மா? பசிக்குதா?
அம்மா ஹாய் சொல்லுங்க. ஆனந்த்ராஜ் சார் ஹாய் சொல்றாங்க.
ஹாய். ஹாய். பசிக்குதுங்களா? ம். ம், ம், ம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. பசிக்குதா? பசிக்குதுங்களா? பசி எடுத்துக்கிச்சா? ஏன் கத்துற? எது கத்துன? ஏன் கத்துன? ஏம்மா என்னாச்சு?
அம்மா, ஆனந்த்ராஜ் சாரு மழலை இனிதுன்னு சொல்றாங்க.
ஓடாடா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அம்மோ எதுக்கு எச்சல்லாங்கண்ணா? ஐயா ஐயா, ஏம்மா கோவமா? கோவமா?
6th month.
கோவமா? ஏன் எச்சி துப்புறீங்க என்னால?
Anandaraj sir, பாப்பாக்கு 6 மந்த் ஆகுது.
ம். இங்க பாருங்க. அம்மோ அம்மோ, வாயில கை வைக்காத. இங்க பாரு, கை வைக்கக்கூடாது. எடு கையெடு. கையெடுக்கலன்னா எச்சி துப்புவியா? இங்க பாருங்க, இங்க பாரு. வண்டி ஓட்டுறீங்களா? வண்டி ஓட்டுறீங்களா? ம், வண்டி ஓட்டுறீங்களா? இங்க பாருங்க, வாயில கையெடு.
குட்டியம்மா கையெடுங்க.
கையெடுங்க. கை வாயில வைக்க கூடாது.
அம்மா செடி காமிங்கம்மா.
செடி பாருங்க, இங்க பாருங்க செடி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. புடி புடி, புடிச்சுக்கோ.
Nice Anandaraj sir. 6 month தான் பேபிக்கு ஆகுது.
இங்க பாரு, செடியை புடி, செடியை புடி, புடி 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 புடி. புடிச்சிட்டீங்களா? புடி புடி புடி. ஐயய்ய, வாயில வைக்க கூடாது சாமி, வாயில வைக்க கூடாது. புடி.
ஆமாங்க ஆனந்தராஜ் சார்.
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, வாயில கை வைக்காத. இந்த என்ன என்னம்மா என்னம்மா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அழுகூடாது சாமி, அழுகூடாதுடா, அழுகூடாது, அழுகூடாது சாமி. தூக்கம் வருதா?